என்னால வீட்ல சாப்பிட முடியாது. நான் போய் கடையில சாப்பிட்டுக்கிறேன். உங்க சாப்பாடை நீங்களே வச்சுக்கோங்க.
என்னம்மா ஆச்சு, வெளியே நின்னுக்கிறா?
இங்க பாருடா, வீட்ல சமைச்சு வச்சிருக்கேன், இவ போய் ஹோட்டல்ல சாப்பிட போறேன்னு சொல்றாடா.
ஏய், உங்க மாதிரி தான் வீட்டில் இருக்க சாப்பாடு வந்து சாப்பிட. அம்மா அந்த சாப்பாடு செய்யறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். உன்னை சாப்பாடோட அருமை தெரியாம வளர்த்தோம் பத்தியா? நீ இதுவும் பண்ணுவ, இதுக்கு மேலேயும் பண்ணுவ. உங்க வீட்டில் இருக்க சாப்பாடு வந்து சாப்பிட்ற. அம்மா எப்படி நல்ல சாப்பாடு தான் செஞ்சிருக்கும். என்ன சாப்பாடுமா?
அதுவா, பாவக்காய் குழம்பு பாவக்காய் வறுவல்டா.
அந்த சாப்பாடு நீனும் உன் புருஷனும் தின்னுட்டு தூங்குங்க. நீ போ.
என்னால வீட்ல சாப்பிட முடியாது. நான் போய் கடையில சாப்பிட்டுக்கிறேன். உங்க சாப்பாடை நீங்களே வச்சுக்கோங்க.
என்னம்மா ஆச்சு, வெளியே நின்னுக்கிறா?
இங்க பாருடா, வீட்ல சமைச்சு வச்சிருக்கேன், இவ போய் ஹோட்டல்ல சாப்பிட போறேன்னு சொல்றாடா.
ஏய், உங்க மாதிரி தான் வீட்டில் இருக்க சாப்பாடு வந்து சாப்பிட. அம்மா அந்த சாப்பாடு செய்யறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். உன்னை சாப்பாடோட அருமை தெரியாம வளர்த்தோம் பத்தியா? நீ இதுவும் பண்ணுவ, இதுக்கு மேலேயும் பண்ணுவ. உங்க வீட்டில் இருக்க சாப்பாடு வந்து சாப்பிட்ற. அம்மா எப்படி நல்ல சாப்பாடு தான் செஞ்சிருக்கும். என்ன சாப்பாடுமா?
அதுவா, பாவக்காய் குழம்பு பாவக்காய் வறுவல்டா.
அந்த சாப்பாடு நீனும் உன் புருஷனும் தின்னுட்டு தூங்குங்க. நீ போ.